தாடகையைக் கொல்லத் தயங்கிய ராமனுக்கு விசுவாமித்திரர் அறவுரை வழங்குதல்.
அன்பு நிறைந்த தமிழ் உள்ளங்களே, வணக்கம். கடந்த பாடல்ல நாம பார்த்தோம், அந்த பயங்கரமான தாடகை அரக்கியை பார்த்ததும் ராமன் ஒரு கணம் தயங்கினான். எவ்வளவுதான் கொடூரமானவளாக இருந்தாலும் ஒரு பெண்ணை வதைப்பது அறமா அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு சின்ன கேள்வி எழுந்தது. உலகத்துல நிலைத்திருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் அள்ளி கொன்று தின்கிற அவளை ஒரு பேதைமை பெண் அப்படின்னு சொல்றதே ஒரு அறியாமை, இகழ்ச்சிதான் அப்படின்னு முனிவர் விஸ்வாமித்திரர் சொன்னதை கேட்டான். இப்ப ராமனுடைய அந்த தயக்கத்துக்கு, ஒரு பெண் என்கிற காரணத்துக்காக ராமன் கொண்ட அந்த தயக்கத்துக்கு விசுவாமித்திரர் எப்படி தெளிவான ஒரு பதிலை கொடுக்கிறார்னு பாருங்க.
ஈறு இல் நல் அறம் பார்த்து இசைத்தேன், இவள் சீறி நின்று இது செப்புகின்றேன் அலேன், ஆறி நின்றது அறன் அன்று, அரக்கியை கோரி என்று எதிர் அந்தணன் கூறினான்.
சரி, அந்த ராமன் அந்த அரக்கியை கொல்ல தயங்கிய போது அவனுடைய மனதை உறுதிப்படுத்துவதற்காக விசுவாமித்திர முனிவர் அழுத்தமான குரல்ல பேச ஆரம்பிச்சார். முதல் வரியை பாருங்க. ஈறு இல் நல் அறம் பார்த்து இசைத்தேன். அதாவது rama, நான் இப்போ உனக்கு சொல்ற இந்த வார்த்தை இருக்கே, இது என்னுடைய தனிப்பட்ட கோபத்தாலோ வெறுப்பாலோ வர்றது இல்லப்பா. இது ஈறு இல் அழிவில்லாத என்றும் நிலைத்திருக்கக்கூடிய நல் அறம், மிகச்சிறந்த தர்மம் என்ன, அதை பார்த்து அதை மனசுல ஆய்வு செஞ்சு அதை மனசுல நிறுத்தி அதன்படிதான் இசைத்தேன் உனக்கு சொல்றேன் அப்படின்னு தெளிவா விளக்கினார். அதாவது இது ஒரு ஞானி, ஒரு மகரிஷி, இந்த உலகத்துக்கே வழிகாட்டும் ஒரு தபோதனர் சொல்ற வார்த்தை. இது கோபத்துல வரும் உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தை அல்ல. அடுத்த வரியில பாருங்க, அதை இன்னும் உறுதிப்படுத்துறார். இவள் சீறி நின்று இது செப்புகின்றேன் அலேன். இவள் மேல எனக்கு ஏதாவது தனிப்பட்ட கோபம், பழிவாங்கும் உணர்ச்சி, சீறி நின்று நான் கோபமா நின்னு இது செப்புகின்றேன் அலேன், இதை உனக்கு சொல்லல. இங்க முனிவர் தன்னுடைய கூற்றுக்கு ஒரு நியாயத்தையும் அறத்தையும் துணைக்கு கொண்டு வர்றார். இது ஒரு தனிப்பட்ட சண்டை இல்ல, தர்மத்தை நிலைநாட்டுற போராட்டம்ங்கிறத தெளிவுபடுத்துறார். அடுத்ததுதான் ரொம்பவே முக்கியம். அறத்தின் ஆழமான பரிமாணத்தை இங்கே கம்பர் சொல்றார். ஆறி நின்றது அரண் அன்று. ஆமாம் rama, இவள் இவ்வளவு கொடுமைகள் செஞ்சு பல உயிர்களை பறிச்சு அந்த புண்ணிய பூமியை சீரழிச்சிட்டு இருக்கும்போது நீ ஒரு க்ஷத்ரியனா இந்த அரக்கியின் கொடூரத்தை அறிந்தும் ஆறி நின்றது, அமைதியா தயக்கமா பொறுமையா இருக்கிறது அரண் அன்று, அது அறமே இல்லை அப்படின்னு அழுத்திச் சொல்றார். இங்கதான் தர்மத்தின் நுட்பம் வெளிப்படுது. ஒரு தீய சக்தியை, பல உயிர்களை பலி வாங்கும் ஒரு கொடூரனை அழிக்காமல் விடுவது அவனை விட பெரிய ஒரு அதர்மம்.
கொலைக்களத்துல ஒரு கொலையாளிக்கு தண்டனை வழங்காம விடுறது நீதிக்கு எதிரானது இல்லையா? அது போலத்தான் இதுவும் அப்படிங்கிற மாதிரி முனிவர் ராமனுக்கு உணர்த்துறாரு. கடைசி வரி முனிவரின் உறுதியான கட்டளையா வருது. அரக்கியை கோரி என்று எதிர் அந்தணன் கூறினான். ஆகவே தயக்கமே வேண்டாம், இந்த அரக்கியை கோரி நீ கொன்று போடு, வதைத்து விடு அப்படின்னு எதிர் அந்தணன் ராமனுக்கு நேர் எதிராக நின்று ஆழமான ஞானம் கொண்ட அந்தணராகிய விசுவாமித்திரர் உறுதியான குரலில் ஆணையிட்டார். கம்பர் இங்கே அந்தணன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது விசுவாமித்திரர் ஒரு தவ முனிவர், அறத்தை நன்கு அறிந்தவர், வேத நெறிப்படி வாழ்பவர் என்பதை உணர்த்துகிறது. அவருடைய வார்த்தை வெறும் கட்டளை மட்டுமல்ல, அது அறத்தின் ஆணித்தரமான வழிகாட்டுதல். ஆக ஒரு கொடிய அரக்கியை கொல்வது எப்படி ஒரு தர்மமாகும் அப்படிங்கிறத விசுவாமித்திரர் ராமனுக்கு மிக தெளிவாக எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லாம விளக்கினார். முனிவரின் இந்த உறுதியான வார்த்தைகள் ராமனின் மனதுல என்ன மாற்றத்தை உண்டாக்கிச்சு, அவர் அடுத்து என்ன முடிவெடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த பாடல்ல பார்க்கலாம்.